தலைமை நிலையச் செயலக அறிவிப்பு. கழக தோழர்களுக்கு வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்பதை தகுதியேற்படுத்தும் நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்கமுறை திருத்தத்தினை அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்த்தல், நீக்குதல், திருத்துதல், இடம் மாற்றுதல் மற்றும் ஆதார் எண்ணை இணைத்தல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் சிறப்பு முகாம்களை நடத்துகிறது. இம்மாதத்தில் நவம்பர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு, நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மற்றும் நவம்பர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு, நவம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகிய தேதிகளில் நிர்ணயிக்கப்பட்ட இடங்களில் இந்த சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ளன. புதிதாக பெயர் சேர்க்க சில ஆவணங்களை சான்றாக இணைக்க வேண்டும். மேலும் அங்கு வழங்கப்படும் விண்ணப்ப படிவங்களை உடனுக்குடன் நிரப்பி முகாம்களில் உள்ள அலுவலர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்த்தல், நீக்குதல், திருத்துதல், இடம் மாற்றுதல் மற்றும் ஆதார் எண்ணை இணைத்தல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் சிறப்பு முகாம்களை நடத்துகிறது. இம்மாதத்தில் நவம்பர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு, நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மற்றும் நவம்பர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு, நவம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகிய தேதிகளில் நிர்ணயிக்கப்பட்ட இடங்களில் இந்த சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ளன. புதிதாக பெயர் சேர்க்க சில ஆவணங்களை சான்றாக இணைக்க வேண்டும். மேலும் அங்கு வழங்கப்படும் விண்ணப்ப படிவங்களை உடனுக்குடன் நிரப்பி முகாம்களில் உள்ள அலுவலர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கழக தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நம் கழகம் சார்பாக தங்கள் மாவட்ட தொகுதிகளில் உள்ள மாநகர, ஒன்றிய, நகர, பேரூர், பகுதி, வார்டு மற்றும் வட்டம் என அனைத்து இடங்களிலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மேற்குறிப்பிட்ட இரண்டு வாரங்களிலும் நான்கு முகாம் நாட்களில் மாவட்ட தலைவர்கள், அணி தலைவர்கள் மேற்பார்வையில் ஒவ்வொரு தொகுதிக்கும் நியமிக்கப்பட்டுள்ள ஏழு ஏழு தற்காலிக பொறுப்பாளர்கள். இப்படிக்கு என் ஆனந்த், பொதுச் செயலாளர், தமிழக வெற்றி கழகம்.